இப்ப நான் ஒரு பழமையான பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில்ல தாங்க இருக்கேன். இது வந்து ஒரு விநாயகர் கோவில் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. உள்ள பாருங்க, கருவறையிலையும் விநாயகர் தான் இருக்காரு. ஆனா ரொம்பவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கருவறை தான் இந்த கருவறை. ஏன் அப்படின்னா அந்த விநாயகருக்கு அப்படியே கொஞ்சம் மேல பாருங்க. மேல பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமானோட அந்த சிவலிங்கத்தை வந்து நம்மளால பார்க்க முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு கருவறை தான் இது. பொதுவா தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கருவறை வந்து இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனா இந்த கோவில்ல இருக்கிறது வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமானது. இது சிவபெருமானுக்காக எழுப்பப்பட்ட கோவில் தான் பாண்டியர்கள் காலத்துல. ஆனா பிற்காலத்துல இந்த விநாயகர் வச்சாங்களா இல்ல இந்த விநாயகரோட சேர்த்துதான் இப்படி ஒரு அமைப்புல வச்சாங்களான்னு தெரியல. ஆனா சிவபெருமானுக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சின்ன மாடம் ஒண்ணு தயார் பண்ணிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன ஒரு மாடம் மாதிரி உள்ள போது பாத்தீங்களா. இப்ப பிற்காலத்துல இதை உடைச்சு உள்ள வச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல, ஒரு மாடமே அவங்க ரெடி பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பாண்டியர்களுக்குரிய அந்த சதுர ஆவுடை கொண்ட சுவாமியை வந்து இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்பி கோட்டைப்பட்டி அப்படின்ற கிராமத்துல இருக்கு. இன்னைக்கு இந்த கிராமத்துல ஒரே ஒரு வீடு தான் இருக்குது, வேற எந்த வீடுமே இல்லை. ஆனா ஒரு காலத்துல இந்த இடத்துல மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த ஒரு இடமா இருந்திருக்கும். இந்த கோவிலுக்கு நிச்சயம் நீங்க வாங்க. மேப் லொகேஷன் நான் இங்க டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். தயவு செஞ்சு இந்த காணொலியை ஷேர் பண்ணி சிவ சொந்தங்களுக்கு இப்படி ஒரு அழகான சுவாமி இருக்காரு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.